சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா என்னடா நடந்தது, என் பொண்ணு எங்கடா வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் வரலை, அவங்க ஜெயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அவங்க அம்மா அப்படியே கத்துறாங்க, ஐயோ கடவுளே நீ இருக்கியா, என்னதான் பண்ணிட்டு இருக்க, என்னோட பொண்ணு ஜெயிலுக்கு போயிருக்காளா, இதெல்லாம் தேவையா, என் பொண்ணை எப்படிலாம் நான் வளர்த்தேன், எப்படிலாம் அவ வாழ்ந்தா, இப்படி போய் ஜெயிலுக்கு போயிட்டாளே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அம்மா நீ கத்தாத, இன்னைக்கு டைம் இல்லை, அதனால ஒரு நாள் ஜெயிலில் வச்சிருக்காங்க, நாளைக்கு ஏதாவது பண்ணி வெளியே எடுத்தலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு முத்துவேல், சக்திவேல், குமார் எல்லாருமே சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் என் பொண்ணு ஒரு நாள் போனா கூட அவளுக்கு அது மிகப்பெரிய ஒரு அசிங்கம் தானே அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா பண்ண முடியும், நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் எங்களால் முடியல. ராஜ்யா அரசி ரெண்டு பேரை மட்டும் வெளியே விட்டுட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ ஆண்டவா, என் பொண்ணு என் என்னோட எவ்வளோ எவ்வளோ நல்லவங்க, அது மட்டும் இல்லை என்னோட மாப்பிள்ளை அவ்வளோ தங்கமானவர், இவங்கெல்லாம் சேர்த்து உள்ளே வச்சுட்டாங்களே, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, வாழ வந்த வீட்டை இப்படி அசிங்கப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. பழனியும் ஆறுதல் சொல்றாரு, இங்கே பாருங்க கண்டிப்பாக அக்கா மாமா வெளியே எடுத்துடலாம், கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே யோசிக்கிறாங்க ஜெயிலில் இருந்து கோமதி, நம்ம அந்த பொண்ணை நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், அவள் பண்ண தப்புக்கு இன்னைக்கு நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கேன், இது எவ்வளோ பெரிய அசிங்கம், நான் என் வீட்டுக்காரி என் பையன் எல்லாரையும் சேர்த்து உள்ளே வச்சுட்டாலே இனி இந்த ஜென்மத்தில் அவள் என் பிள்ளையோட சேர்ந்து வாழவும் கூடாது, நான் வாழ விடவும் மாட்டேன், எவ்வளோ பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்திட்டா, இனி இது காலம் ஃபுல்லாக அழியுமா, அழியவே அழியாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. பாண்டியனும் வருத்தப்படுறாரு. இப்படி ஜெயிலுக்குள்ளே நான் இருந்தால் கூட பரவாயில்ல, என் பொண்டாட்டி வந்துட்டாளே, அவளை எப்படி ராணி மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ளே வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் வருத்தப்படுறாரு. சரவணன் பயங்கரமாக அழறாரு. அம்மா அப்பாவுக்கு பெருமை சேர்க்குற மாதிரி இருக்கணும், இப்படி அவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்து ஜெயிலில் வச்சுட்டாளே அவளுக்கு இருக்கு, ஆனால் இனி இனி அவளுக்கு இருக்கு, அவளை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கரமாக தங்க பையில அப்படியே யோசிச்சு கோவப்பட்டுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்காரு.